ஒரு கதை தண்டு அதாவது ஆக்களால் ஒரு அவளுக்கு கல்யாணம், நீ இங்கே வேலை பார்த்து கொண்டது, அவளுக்கு அங்கே வீடும் கட்டி மதிலும் கட்டி எல்லாம் கல்யாணம் நடக்க போகுது, அவள் வெளியில் போகிறாள், அவர் கொஞ்சம் வேலை செய்ய தொடங்கிட்டு. உண்மையில அப்படி ஒரு இதுவும் இல்லை, படிப்பு முடியாது, நான் அப்படி ஒரு முடிவு எடுக்கிறேன் சரி என்று சொல்லி இவருக்கு வேலை. இவர் என்ன கேட்டால் அந்த அது எல்லாத்தையும் எடுத்து இந்த கம்ப்யூட்டர் மூலம் எல்லாம் அனுப்பி அங்கே தம்பியாக்களை எனக்கு எடுத்தான். இது என்ன பிரச்சனை? நான் கம்ப்யூட்டரை பிள்ளை வந்ததுக்கு பாவிக்கல, எனக்கு ஒன்றும் தெரியாது, என்ன தெரியாண்டுகள் இப்படி எல்லாம் தேவையில்லாமல்லாம் அசிங்கப்படுத்தி போட்டு கிடக்கு.
சரி சரி, பிரச்சனை.
கேட்டார் என் தம்பி, இது விஷயம்டா தம்பி, நான் கதைச்சு இப்படி சொன்னேன், நான் அவன் பேருந்தும் கேட்க இல்லை, பிரச்சனை இதுதான், இதுக்கெல்லாம் பிள்ளை மனம் வந்து போச்சு, அது யோசிக்குதான் பிள்ளை, நீ யோசிக்காத, நாங்கள் சொல்லி நாங்கள் என்னவோ இது செய்வோம், நீ யோசிக்காதான் தான் இந்த 3 மாதம் வச்சிருந்தேன்.
அதுக்கு பிறகு நம்பர் பண்ண
குறிப்பிட்டு சொல்ல மாட்டேன் நீ இந்த காலங்கள் சரி என்று சொல்லி தகப்பனோட தகப்பன் நம்பர் நாங்கள் யார்கிட்ட போயிட்டு இங்கே எடுத்துட்டோம். எடுத்து போனால் நம்பர் வேண்ட போகிறார். வேண்டி தகப்பனோட ஆச்சான். தகப்பன் சொன்னார், புள்ள பொம்பளை பிள்ளை விஷயம் நான் நேரடியாக அடுத்தவருக்கு தெரியாமலே உங்களோட வீட்டுக்கு வந்து அலுவல் முடிக்கிறேன், அவருக்கு செட் நல்லா சேர்ந்துட்டு இப்போ அவரை நான் கவனிக்கிறேன், புள்ளி என்ற படிப்பு நான் படிக்கக்கூடிய நான் இங்கே வந்து பார்த்தா இவரை மூடி அதே மூன்றி ஆட்டம் தான். என்ன அப்படியோ இப்படியோ உன்னை என்ன செய்யணும் அப்பாவோட அங்கே கதைக்கு அங்கே வர சொல்லி கூப்பிட்டுட்டு கண்ண கதை அவன் நம்ம ரெக்கார்டிங் பண்ணி வச்சுருந்தாங்க. பிள்ளை சொல்லிச்சு, பிள்ளை அப்பா நீங்கள் உடனடியாக அழுங்க, நான் கதைச்சுவா. அவ கதைச்சு வந்து பிள்ளை உண்ட காலில் கும்பிடாத ஒரு உரை இல்லை, விழுந்து காலில் கும்பிட்டு ஐயோ அந்த பிள்ளைன்ற இதை தாரம் கோதிரம் இது உங்களுக்கு வந்து பிரயோசனப்படாத தாரம் கெஞ்சி கூட கேட்டானே.
அதோட வந்த பிறகு மற்றது வீட்டு.
இப்போ நடத்த கண்டு காலமே தோட்டத்துக்கு போக போகிறோம். பிள்ளைய சின்னால அனுப்பி போட்டு நாங்கள் 8 மணி அப்படி வலிக்கிறோம், 8:30 அப்படி இருக்கும் 8:30 படிக்கிறோம். இவாக்கு சொன்னால் பிள்ளை நாங்கள் தோட்டத்துக்கு போய் வரோம், நீ மட்டும் வீடு இதெல்லாம் கூட்டி கிட்டி அடுக்கு பண்ணி நான் சமையலுக்கு நான் வந்துடுவேன் என்று சொல்லி படுங்க. ஒரு
எனக்கு 2 மொழி இல்லையே. இப்படிப்பட்ட ரெண்டு வீட்டுக்கு எது தேவையோ? நீ உயிரெடுக்க வந்து என்னால உன்னாலா இல்லாங்கிட்ட அந்த பிள்ளை அவமானத்தான் இவனால அந்த பிள்ளை இப்படி ஒரு முடிவுக்கு வந்தது. பிள்ளை இல்லை என்ற காலுக்கு அம்மா அப்பான்னு உயிர் உயிர் அங்கே கேம்பஸ்ல இருந்து எத்தனை முறை போனதுக்கு என்ன செய்திகள் வருத்தம் என்ன எங்களுக்கு அப்பா அங்கே போங்க அம்மா இங்கே தான் வந்தா என்ன கொண்டு போகிற ஆஸ்பத்திரிக்கு. அப்படி சத்தான குளிச்சல் பண்ணி இருந்தாலும் அதை குடிங்க. அப்படியான பிள்ளை எந்த உடுப்பு எல்லாம் செய்தரன் லீவில் வந்தான். என்னம்மா என்ன வித்தியாசம் நான் போவேன். இவ்வளவு அவளை படுத்தி போட்டு இந்த பிள்ளை உயிரோட இருந்தா பரவாயில்ல, 3 லிட்டர் சுமடுக்கலாம். இவ்வளவு அந்த நான் அறிஞ்சதுதான் சொல்லிங்கிறாங்குது. இவ பின்னோடி அந்த எந்த என்ன பிள்ளை எல்லாம் முடிஞ்சுதே. நான்
ஊட்டிம்புளிச்சேரிக்கு போனதிலிருந்து தான் துவங்குறோம். ஊட்டிம்புளிச்சேரிக்கு போக நான் ஏற்றி கொண்டு போக அவர் நிற்கிறார். அவர் முதலாவது சொன்ன வார்த்தை, உங்கள்கிட்ட நாங்கள் இவ கதை சொண்டு வரைக்குள்ள அவ தான் கதைச்சது, நான் கதைக்கல, நான் பேசாமல் நின்றேன். நான் கையை வெட்டின இதை காட்டி போட்டு இப்போ எங்கண்ட மகள் பிள்ளையானதாலான் தான் இந்த கதைச்சார். நான் அதோட எனக்கு அவரோட கதைக்கணும்னு விருப்பம் இல்லை. நான் விட்டுட்டு வந்துட்டேன். இவருக்கு இனி இவருக்கும் எனக்கும் தொடர்பு இருக்கக்கூடாதுன்று விட்டுட்டு வந்துட்டேன். நான் சொல்லி போட்டு தான் முடிக்கிறேன். நான் இனி இவருக்கும் எனக்கும் எங்கள்ட பிள்ளைக்கும் தொடர்பே இருக்கக்கூடாதுன்ட்டு விட்டு வலிக்கிட்டு நான் அப்படி இருந்து பேருந்து திரும்ப பள்ளிக்கூடத்தில் போய் என்ன பல்கலைக்கழக அங்கே போய் இவருக்கு இன்னும் கரைச்சல் கொடுத்துருக்கிறார். சும்மா போகணும் இல்லை அடிச்சு அடித்து கரைச்சல் கொடுத்துருக்கிறார். கரைச்சல் கொடுத்தாப்பில் வந்தது பிள்ளை ஒன்றும் எது விதத்திலும் எங்களுக்கு கிடைக்க இல்லை. தேப்பன்ற நம்பர் ஏதோ ஒரு மாதிரி எங்கள்கிட்ட கிடைச்சிது. நாங்கள் தேப்பனை கேட்டோம், என்ன மாதிரி உங்களோட சந்திக்கலாம் உண்டு சொன்னார். நாளைக்கு நான் உங்கள் வீட்டை வாரணுன்றார். சரி என்று இங்கே வரையே இல்லை. நான் பேருந்து திரும்ப அடுத்த ஒன்றும் எது விதத்திலும் எங்களுக்கு கிடைக்க இல்லை. தேப்பன்ற நம்பர் ஏதோ ஒரு மாதிரி எங்கள்கிட்ட கிடைச்சிது. நாங்கள் தேப்பனை கேட்டோம், என்ன மாதிரி உங்களோட சந்திக்கலாம் உண்டு சொன்னார். நாளைக்கு நான் உங்கள் வீட்டை வாரணுன்றார். சரி என்று இங்கே வரையே இல்லை. நான் பேருந்து திரும்ப அடுத்த நாள் நான் எனக்கு சுகம் இல்லை, நீங்கள் அப்படின்ற பாருங்க, எனக்கு உண்மையில சுகம் இல்லை, நான் ஆஸ்பத்திரிக்கு போய் நான் மருந்து எடுத்து நான் சொன்னார். சரி அப்போ நீங்கள் இன்னைக்கு வந்து கொடிக்காமத்தில் எங்கேயும் வந்து சந்திக்கலாம்னு, இல்லை தங்கன்ற இடத்துக்கு வருங்க அங்கே இங்கேன்றார். நான் சரியா அப்போ நான் மாட்டேன்னுட்டு நான் பேசாம விட்டுட்டேன். பேருந்து பிள்ளை தான் சொன்னேன், எங்கள் மகளான்னு சொன்னேன். சரி இல்லையா எங்கள் சங்கத்தான ரயில்வே ஸ்டேஷனில் போய் சந்தித்து அவரோட கதைச்ச கொண்டு போக அவர்கிட்ட கதை எனக்கு பிள்ளையா போச்சு. அவர் வேண்டி தரப்போகிற ஆளுன்னு இல்லைன்னு எனக்கு தெரிஞ்சிட்டது. அவர் சொன்னார், எனக்கு நட்ட மாதிரி தனக்கு கொஞ்சம் நட்டம் இருக்காம், அதை தரணுமென்ட்டு. நான் கேட்டேன் உடனே என்ன நட்டம் தர உங்களுக்கு? நான் என்ற பிள்ளையை படிப்புக்கு எடுத்து போட்டு வந்துட்டாய், சரி 2 வருஷம் படித்த பிள்ளை அந்த சிலவை யோசிச்சு பேர் எவ்வளவு முடியுமென்று அதை தெரியல, அதெல்லாம் பிரச்சனை தெரியுமா, அடிச்சு போடுவேன் நெருக்கி போடுவேன்ன்றார். நான் விட்டுட்டு அந்த அளவில் வலிக்கிட்டுட்டேன். என்னோட கூட வந்து ஐயோ, நான் என்ன ஒரு ஆளை கூட்டி கொண்டு வருவேன். ஒரு 2 மணி அளவுக்கு ஒரு தொட்டி கட்டினால் அதுக்கு 4-5 கல் வேணுமென்று நான் ஏற்றி கொண்டு வர கிடையில இது கிடையில இவ்வளவு நடந்துட்டு நாசமா போச்சுது. ஏனப்பா எந்த பிள்ளைய பார்த்தாலும் போன் கண்ணு காதுக்க போனத்தான் வச்சுட்டு திரியுதே வழிய நெத்தும் பார்க்குதா நெஞ்சு இங்க இருந்தோம் மிதச்சனுப்பி இருக்கிறான் அங்கே அவனுக்கு. ஐயோ கடவுளே, அதுக்கு பிறகுதான் அவனும் வேலை எழுதியிருக்கிறான். ஆரோதான் அவனை என்ன அங்க எந்த ஏன் எரிச்சல் வர்றாங்க இந்த மதில் கட்டினதை அது.
இந்த படத்தில் உள்ள நபரே இங்கே இந்த பெண்ணினுடைய தற்கொலைக்கு மூல காரணமாக இருக்கக்கூடியவர். இவர் டன் டிவியினுடைய சாவச்சேரி நிருபராக விளங்கக்கூடியவர். இவருடைய பேர் கோபாலபிள்ளை அர்ச்சுனனாக இருக்கின்றார். இவருடைய தந்தையார் ஒருவர் தபால் கந்தூரில் வேலை செய்வதாகவும், அதே போல இவரும் அவ்வப்போது தபால் கந்தூரில் வேலை செய்வதாகவும், அதே சம வேளையில் இந்த டன் தொலைக்காட்சியினுடைய நிருபராகவும் இயங்கி வருவதாகவும் மக்கள் மத்தியிலே கூறப்பட்டிருக்கிறது. தற்பொழுது இவர் இந்த இளம்பெண் தற்கொலை புரிந்ததை அடுத்து தலைமறைவாகியுள்ளார். நாம் இவருடைய தொலைபேசிக்கு அழைப்பினை மேற்கொண்ட பொழுது எமக்கு சில தகவல் தரப்பட்டிருக்கிறது. நான் குறித்த விடயம் தொடர்பாக வினவிய போது அது நான் அழைத்த நம்பர் தானல்ல என்றும் அவர் தனது நண்பர் என்ற வகையில் ஒருவர் நம்முடன் உரையாடி கொண்டிருந்தார். அப்பொழுது நாங்கள் கேட்டிருந்தோம், இந்த பெண்ணுடைய பேஸ்புக் சமூக முகநூலை தன்னகப்படுத்தி அந்த பெண் உரையாடுவது போல ஏனையவர்களுக்கு இவர் சர்ச் செய்திருக்கிறார், சில ஆபாச படங்களை அனுப்பியிருக்கிறார், அதனூடாக இந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறார். இவர்களுடைய வீடு சென்று அவர்கள் அந்த பேஸ்புக்கை தரும்படி கேட்டிருக்கிறார்கள். அதுக்கு தர மறுத்து அதுக்கு ஒரு நஷ்ட ஈடு கேட்டிருக்கின்றார். இந்த வேலை திட்டங்கள் அனைத்தும் முடிவடைந்த நிலையில் மிகவும் மன உளைச்சலும் மன விரக்தியும் அடைந்த நிலையில் குறித்த பெண் பானுசா அவர்கள் இறுதியாக ஒரு SMS செய்கின்றார். திருப்பவும் ஒரு SMS செய்கின்றார். அதிலே தான் தற்கொலை செய்ய போகிறேன் என்பதை தெளிவாக குறிப்பிடுகிறார். அந்த SMS குறுஞ்செய்தியிலே தெளிவாக குறிப்பிட்டதன் பின்னர் அவர் தற்கொலையை மேற்கொள்கிறார். ஆக ஒரு ஊடக போராளி இருக்கக்கூடியவருக்கு அவர் மேற்கொள்ள வேண்டிய விடயங்கள் அவர் ஏன் அதை செய்யவில்லை? இந்த பெண் காதலியாக இருக்கக்கூடிய இந்த பெண்ணை இவர் ஏன் இந்த பேஸ்புக் ஊடாக ஏனையவர்களுக்கு ஆபாச படங்களை அனுப்பி வைத்தார்? அவருடைய முகநூலை கையகப்படுத்தி ஏன் இவர் பாவித்தார்? விதமான பல்வேறுபட்ட கேள்விகளை நான் தொடராக கேட்டிருந்த பொழுது தனது நண்பர், அவருடைய நண்பர் என்று பேசியவர் நமக்கு எதுவித பதிலும் தராத தொலைபேசியை துண்டித்து விட்டார். தயவு செய்து உலகமெல்லாம் பிறந்தக்கூடிய தமிழ் மக்களே, யாழ் பகுதியில் இருக்கக்கூடிய எமது அன்புக்குரிய மக்களே, இந்த பெண்ணுக்குரிய தீர்வு நமக்கு தேவையாக இருக்கிறது. வித்தியாவை இழந்து உலகத் தமிழர்கள் எவ்வாறு கொந்தளித்து போயிருக்கிறார்களோ அதுக்கு பின்னர் இந்த மீளவும் ஒரு வித்தியா இங்கே கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மேலும் மேலும் வருங்காலங்களில் விவிதமான கொலைகள் நடைபெறாது தடுப்பதற்கு உரிய முறையில் இது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாம் நினைக்கின்றோம் டன் தொலைக்காட்சி தனது அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இவரை காக்க முயலலாம் என மக்கள் மத்தியில் ஒரு அச்சம் இருக்கிறது, ஐய உணர்வு இருக்கிறது. இவை யாவற்றையும் உடைத்தறிந்து இந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு தீர்வு வேண்டி தர வேண்டியது மக்களே உங்களுடைய கடமையானது. நன்றி.